அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் நிற்கிற இடம் எங்கன்னாக்கா, அதிராம்பட்டினத்தில் ஆயிஷா கிராண்ட் மாஸ்க். சில மாதங்களுக்கு முன்பாக, ஏறக்குறைய 8-10 மாதம் இருக்கும் என்று நினைக்கின்றேன், அப்பொழுது திறக்கப்பட்ட இந்த அதிராம்பட்டினத்தில் உள்ள இந்த கிராண்ட் மாஸ்க்கு ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு பள்ளிவாசல். இது ஏறக்குறைய அரபு நாடுகளில் இருக்கும் ஸ்ட்ரக்சரை விட மிக அற்புதமாக இது வடிவமைக்கப்பட்டு, அற்புதமான ஒரு சுற்றுப்புறச் சூழல் கொண்டு இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நானும் 40 ஆண்டு வருடமாக அரபு நாடுகளில் பணி நிமித்தம் அரபு நாடுகளில் இருந்திருக்கின்றேன். அப்பொழுது அங்குள்ள பள்ளிவாசல்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு சென்று தராவீஹ் தொழ போவதுண்டு. அங்கே போனாலும் அங்கே நல்ல கிராத்தும் கிடைக்கும், நல்ல அழகான பள்ளிவாசலை தேடிச் செல்வதால் நல்ல அற்புதமாக இருக்கும். ஆனால் ஒன்று, தொழுகை முடிந்து வெளியிலே நிற்க முடியாது. ஏனென்றால் அந்த நாட்டுடைய கிளைமேட் அப்படி இருக்கும். உள்ளே ஏசி ஓடும், வெளியில வந்தால் ஒரே அனத்தலாக இருக்கும். அதற்கு நேர் எதிராகத்தான் இந்த பள்ளிவாசலுடைய கட்டமைப்பு இங்கே அமைந்திருக்கின்றது. உள்ளே நல்ல அற்புதமான ஒரு வடிவமைப்பு, வெளியில் வந்தால் நல்ல ஒரு கட்டமைப்பு. எங்கு பார்த்தாலும் கிரீனிஷ் கார்டனுடன் பேரித்த மரங்களை நட்டு வைத்து மிக கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த பள்ளிவாசலில் ஏதாவது ஒன்று இந்த நோன்புக்கு விசேஷமாக ஒரு இமாமை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த பள்ளிவாசலை நிர்ணயித்தவர் துபாயில் இருந்து ஒரு இமாமை கொண்டு வரக்கு முயற்சி செய்து, அல்ஹம்துலில்லாஹ், அவரை இந்த நோன்பில் வரவழைத்து மிக அற்புதமான கிராத்தும் மிக அற்புதமாக தொழ வைக்கின்றார். இங்கே வந்து 20 ரக்காத்துக்கள் தொழ வைக்கின்றார்கள். அதில் எனக்கு வந்து மாற்று கருத்து உண்டு. இருந்தாலும் நாம் அரபு நாடுகள் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ஸு, அந்த எந்த இடத்தில் அமுக்க வேண்டும், எந்த இடத்தில் தூக்க வேண்டும், எந்த இடத்தில் இழுக்க வேண்டும் என்பதை அந்த குறியீடுகள் இருக்கின்றன அரபியிலே, குர்ஆனிலே. அதன்படி இந்த இமாம் வந்து தொழ வைப்பதே நமக்கு நன்றாக இருக்கின்றது. மட்டுமல்லாது இந்த இமாம் தொழ வைக்கும் போதே நமது எண்ணங்கள் சிதறுவதில்லை. நல்ல அழகாக இந்த குரலிலும் அழகாக இந்த உச்சரிப்பிலும் நாம் லயித்து போய் இருக்கின்றோம். அதன் காரணத்தினாலே இது வந்து இங்கே வந்து எல்லாரும் தொழ வருகின்றார்கள். அப்படி ஓதினால் எல்லோருக்கும் கேட்பதற்கு வசதியாக இருக்கும், இனிமையாக இருக்கும். குர்ஆன் என்பது அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு நூல், யாருக்கும் கிடைக்காத ஒரு, எந்த மதத்திற்கும் கிடைக்காத ஒரு நூல் என்பதனால் நமக்கு ஓத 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 இனிமையாக இருக்கு என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதை நாம் ஓதும் விதத்தில் நல்ல விதமாக ஓதினால் அது நன்றாக இருக்கும். இந்த ஆயிஷா கிராண்ட் மாஸ்கில் துபாயிலேருந்து UAEயிலேருந்து வரவழைக்கப்பட்ட இமாம் முஹிபுல்லா, ஷேக் முஹிபுல்லா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க தான் இந்த வருட ரமலான்ல இங்க தொழு வைக்கிறது எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க. அற்புதமான குரல், இவருக்காக துவா செய்யுங்க. மிக சலாம் போலயா போல
السلام عليكم ورحمة الله وبركاته.
போல குச் போலோ ஐசா குச் போலோ உருது में बोलो कुछ कैसा है?
السلام عليكم ورحمة الله وبركاته.
ओके ओके इंशाल्लाह और कुछ बात करना है. இந்த பள்ளிவாசலை கட்டமைப்பதற்காக எத்தனையோ நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளில் உள்ள பள்ளிவாசல்களை ஆய்வு செய்த பின்புதான் இந்த டிசைனை, இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கான ஒரு டிசைனை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். இது வந்து ஊர் அதிரை மக்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு பள்ளிவாசலாக, நல்ல அழகு வடிவமிக்க ஒரு பள்ளிவாசலாக, தமிழ்நாட்டிலே ஒரு இல்லாத ஒரு பள்ளிவாசலாக கொடுக்க வேண்டும் என்று அவர் செலவை கூட எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அல்லாஹுக்காக செய்யும் வேலை நல்லபடியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு இதில் பார்வையிலே, தூர நோக்கு பார்வையிலே அவர் மிக அற்புதமான ஒரு பள்ளிவாசலை நமக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த பள்ளிவாசலை இந்த பகுதியில் உள்ள அதிராம்பட்டினத்தில் உள்ள அனைத்து பகுதியிலும் இருந்து வந்து தொழுது அவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات. فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع
Creativity சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க.